Welcome to Mano three sixty. இன்றைக்கி வாங்க நம்ம வீடியோவில் பூண்டு ரசம் செம்மையாக வந்து garlic rasam நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும் பூண்டு ரசம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே.
பூண்டு ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் இப்போ இது பண்ணுறேன். இந்த புளி புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வார்ம் வாட்டரில் ஊற வச்சு வச்சுருங்க. கப்பு தண்ணி ஊற்றினா இல்லையா, இப்போ ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டை அப்படியே போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சம் மூடி போட்டு வேக வைக்கலாம். இது கொஞ்சம் நாழி வேகட்டும் நல்லா பூண்டு. வெந்த உடனே ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை பாருங்கள் எப்படி வந்துடுச்சு.
ம்
வெந்த உடனே இந்த ஒரு மூணு தக்காளி போட்டு வச்சுருக்கேன்.
ம்
கருவேப்பிலையும் மூணு தக்காளியும் போட்டு வச்சுருக்கேன்.
ம்
நல்லா கையால் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே போட்டுருங்க.
ம்
இது கொஞ்சம் நாழி கொதிக்கட்டும்.
வேகணுமா அப்படியே இது?
இது கொஞ்சம் நாழி வேகணும்.
ம்
இது கொஞ்சம் நாழி வேகட்டும்.
ம்
தக்காளியும் நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு, பூண்டும் நல்லா வெந்துருச்சு, கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா விட்டுக்கோங்க.
ஆமாம், கரைச்சி அந்த கரைசலை விட்டுக்கிறேன்.
கரைச்சி ஆ கரைச்சி விட்டுக்கலாம்.
ம் சரி,
இங்கே பாருங்கள், ஒரு அரை கப்பு பருப்பு வேக வச்சு வைக்க சொன்னேன் இல்லையா, ஆ அரை கப்பு பருப்பு வேக வச்சு வச்சுருக்க சொன்னால அது பாருங்கள் நல்லா தண்ணியாக இது பண்ணி நல்லா நைஸாக இது பண்ணிக்கணும்.
காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு. ஆ, இது வேக வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம். ம் குழச்சி வச்சுருக்கேன்.
குழச்சி ஆ வச்சுருக்கேன்.
ஆ,
இப்போ இது இது கொஞ்சம் கொஞ்சம் கொதிச்ச உடனே அதையும் அதில் ஆட் பண்ணிப்பேன்.
கொதிச்சிருந்தா அதையும் எடுத்து ஆட் பண்ணணும். சரி, ரைட்டு. அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கணுமா அது?
ஆ கொஞ்சம் கொதிக்கிட்டோங்க.
சரி.
சிச்சா இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு நம்ம ரசப்பொடி சூப்பராக அரைச்சி வச்சுருக்க பாருங்கள்.
ம் ம்
நம்ம இதுலேயே இருக்குது, லிங்க்கு இதில் பார்த்துக்கோங்க, ஷார்ட்ஸில் இருக்குது, ஷார்ட்ஸில் இருக்குதுங்க.
ம் ஷார்ட்ஸில் இருக்கா? சரி.
செம்ம சூப்பராக இருக்கும்.
ம்
கொஞ்சம் தான் அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ இதை வச்சுக்கலாம். ஒரு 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 மாதத்துக்கு கூட அழகாக வச்சுக்கிட்டு ஈஸியாக டக்கு டக்குன்னு வச்சுக்கலாம்.
சரி.
அந்த ரசம் இது பண்ணிக்கோங்க. பருப்பு வேக வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆமாம், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
பூண்டு இது மாதிரி பூண்டு நிறையா ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் போட்டிருக்கோம். நல்லா இது மாதிரி பூண்டு ரசம்லாம் வாரத்தில் ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க.
இதை வந்து சூப் மாதிரி கூட குடிக்கலாம் இல்லை?
ஆ குடிக்கலாம். ஆ இப்போ உப்பு போட்டேன்.
அவ்வளோ நல்லாயிருக்கும். ம் கொஞ்சம் ஆமாம், அதோட முடிச்சுக்கலாம்.
உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நுர கட்டி வரும் இல்லையா, அது வரைக்கும் இருக்கலாம்.
ம் சரி.
ஆ ஆ ஒரு ஒரு ரெண்டு குட்டி ஸ்பூனால் நெய் போட்டிருக்கேன்.
கரண்டியில் நெய். ம் ம் ம்
அது தாளித்து கொட்டுறதுக்கு நெய், கடுகு, காஞ்ச மிளகாய் தாளிச்சிக்கலாம், பெருங்காயத்தூள்.
ம்
அது இதுவாகட்டும்.
இது
ம்
ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா மழை சாரல் மாதிரி போட்டுக்கோங்க.
பெருங்காயம் நல்லது இல்லை உடம்புக்கு.
நல்லா போட்டுக்கோங்க. ஆ போட்டு தாளித்து கொட்டிடலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம்.
அது நுர கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ வந்துருச்சு.
ம்
இப்போ பாருங்கள், அதையும் போட்டுக்கலாம். பொரிஞ்சோடனே இதை இதில் தாளிச்சு கொட்டிக்கலாம். பாருங்க, டேஸ்டியான garlic rasam ரெடி ரெடி ஆயிடுச்சு.
பூண்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தை போட்டுக்கிட்டு நெய் போட்டு இந்த பூண்டு ரசத்தை போட்டு ஒரு அப்பளமோ அல்லது உருளைக்கிழங்கோ தொகையிலோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வாங்கலாம், வாங்க சாப்பிட்லாம். அப்பளம், துவையல், உருளைக்கிழங்கு வறுத்தது இருக்குது.
நல்லாயிருக்கும் உடம்புக்கு, ரொம்ப நல்லது.
ரொம்ப அருமையாக இருக்கும்.
செஞ்சு பாருங்கள்.
ம்.
சூப்பராக வந்திருக்கு பூண்டு ரசம், அருமையாக வந்திருக்கு. இதை பாருங்கள், சுட சுட சாதத்தை வடித்து அதில் போட்டு பக்கத்துலேயே கோஸ் கூட்டு இந்த பக்கம் முட்டை வறுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த காம்பினேஷனில். நீங்கள் எந்த காம்பினேஷனில் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.